வணக்கம். முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எங்களுடைய டீம் பார்ட்னர், எங்களுடைய கருத்தியலைத்தான் பேசி வருகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே. நிச்சயமா ஆளுநர் அக்கா அதிபர் தம்பிக்கு சர்டிபிகேட் கொடுக்குறாங்க. அது உண்மையிலேயே செல்லத்தக்கது தான். நாம ஏற்கனவே வாயால சொல்லிட்டு இருந்தோம் சீமான் ஒரு RSS அடிமை அப்படின்னு. இப்போ அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அதுக்கு என்டார்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சீமான் RSS அடிமையா மாறுறதுன்றது புதுசு இல்லை. அது கொஞ்சம் கொஞ்சமா வெவ்வேறு வடிவத்துக்கு போய் இப்போ முழுசா வெளிப்படையா RSS அடிமைன்னு வெளியே காட்டிட்டு இருக்கிறார். பிரபாகரன் அப்படின்ற ஒரு பேரையும் ஈழம் அப்படின்ற ஒரு இடத்தையும் வச்சுக்கிட்டு அவரு என்னென்னமோ சுத்தி சுத்தி வளைச்சி இந்த திராவிடத்தை, திமுகவை, பெரியாரியெல்லாம் ஒழிக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணாரு. இந்த RSS வந்து எப்பயுமே இந்த கோடரி காம்புகள் அப்படின்ற மாதிரி எங்க ஒரு மரம் இருக்குதோ அதை வெட்டணும்னா அந்த மரத்துல இருந்தே ஒரு கிளைய வெட்டி அதை கோடரி காம்பா பயன்படுத்துவோம். அப்படிப்பட்ட கோடரி காம்பு தான் இந்த சீமான். இப்போ இந்த சீமான் என்ற அந்த கோடரி காம்புக்கு நல்ல விலை கொடுத்துட்டாங்க. எங்களால் நேரடியாக பெரியாரையும் பெரியாரியலையும் திராவிடத்தையும் எதிர்த்து பேச முடியல, அந்த அளவுக்கு திறமையா யாரும் செயல்படலை. உனக்கு வாய் நல்லா இருக்குது, நான் எதை வேணாலும் பேசுறேன், அதனால உனக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ரொம்ப ஆவேசமா பணத்தை வாங்கின அந்த வேகத்துல வந்து அப்படியே போற இடமெல்லாம் ஆவேசமா துள்ளி குதிக்கிறார். இந்த பெரியாரியத்தை ஒழிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த கொடுத்த கூலிக்கு மேல இப்போ கூவிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் சொல்றோம், தம்பி சீமானுக்கும் சொல்றோம், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் பெரியாரியெல்லாம் ஒழிக்க முடியாது. நீங்க என்னைக்கோ இதே தான் திரும்ப திரும்ப சொல்லி ஒரு சில்லற பொறுக்கி அப்படின்ற மாதிரி, சில்லற ஓட்டு பொறுக்கி என்ற மாதிரி தான் போக முடியுமே தவிர தமிழ்நாட்டில் தாமரையும் சரி நாம் தமிழரும் சரி மலரவே மலராது. பகுத்தறிவுன்னா என்னன்னு தெரியுமா? கடவுள் இல்லைன்றது பகுத்தறிவா? திருவள்ளுவர் 2 திருக்குறள்ல பகுத்தறிவு பத்தி விளக்கியிருக்கிறாரு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு, எப்பொருள் எத்தன்மையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் பொருள் காண்பதறிவுன்னு சொல்லியிருக்கிறாரு. இதை விட சிறந்த பகுத்தறிவு இருக்குமா? பெரியார் சொன்னதெல்லாம் பகுத்தறிவா? கடவுள் இல்லைன்னு சொல்றது பகுத்தறிவா அப்படின்னு சீமான் கிண்டல் பண்ணியிருக்கிறார். பாத்தீங்களா? பெரியார் பேசுனதுதான் பகுத்தறிவா அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
அப்படின்றீங்க. பெரியார் கடவுள் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் இருக்குது. பெரியாருடைய முழு முயற்சி, முதல் முயற்சி அப்படின்னு பார்த்தா இந்த ஜாதியை ஒழிக்கிறது தான். இப்போ இந்த ஜாதியை ஒழிக்கணும்னா அதை மேலோட்டமா பார்த்தா ஒழிக்க முடியல. இதை ஒழிக்கணும், என்னையா பண்றதுன்னா ஜாதியெல்லாம் ஒழிக்க முடியாது, ஏன்னா இது மதத்தோட சம்பந்தப்பட்டது. அதனால இந்த மதத்தை வந்து ஒழிச்சாதான் ஜாதி ஒழியணும் போது மதத்தை ஒழிக்க முயற்சி பண்ணும்போது மதத்தை அவ்வளோ சீக்கிரமா ஒழிச்சிட முடியாது, அது கடவுளோட சம்பந்தப்பட்டது. அதனால கடவுளை ஒழிக்கணும் அப்படி. இப்போ மதத்தை ஒழிக்கணும், ஜாதியையும் மதத்தையும் ஒழிக்கணும்னா கடவுளை ஒழிக்கணும் அப்படின்னும் போது அதுக்கு போய் என்ன இருக்குது, கடவுளையும் ஒழிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாரு. அப்படி இதை ஒவ்வொன்றா தோண்டி எடுக்கும்போது இந்த கடவுள்ன்ற அஸ்திவாரத்துல தான் இந்த மதம் ஜாதி எல்லாம் கட்டப்பட்டிருக்குதுன்னும் போது அவர் அடிவரையிலும் தோண்டினார். தோண்டும் போது இந்த கடவுள் என்பது வந்து ஒரு பெரிய பாறையாக தான் இருக்குது, கடினமான பாறை. ஆனா அதுல நிறைய பிளவுகளை உண்டு பண்ணிட்டார். நிறைய வேட்டை வச்சு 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 அதை தகர்த்து இன்னைக்கு கடவுளை கிண்டல் பண்ற அளவுக்கு, சர்வசாதாரணமா கடவுளையும் மதத்தையும் கிண்டல் பண்ற அளவுக்கு மதத்தை வந்து பெருசா புனிதம்ன்றத எல்லாம் அந்த இதெல்லாம் குறைச்சிட்டாரு. இப்போ பகுத்தறிவு அப்படின்னா சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு செய்யறது தான் பகுத்தறிவு. இப்போ இந்தியாவுல ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை, இதுக்கு என்ன முடிவு பண்றதுன்னா கடவுள் என்ற ஒன்றை ஒழிச்சாதான் இந்த ஜாதி ஒழியும் அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வரும்போது அந்த கடவுளை ஒழிக்கிறது இதுதானே தவிர சீமான் சொல்ற மாதிரி கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்றது மட்டுமே பெரியாரியம் இல்லை. பெரியாரியம் என்பது ஒரு மானுட தத்துவம். அதுல பெண் உரிமை இருக்கு, அனைவருக்கும் சம உரிமை இருக்கு, மத வேறுபாடு கூடாது, பாலின வேறுபாடு கூடாது, இடத்தின் அடிப்படையில வேறுபாடு இருக்கக்கூடாது, பிறப்பின் அடிப்படையில் வேறுபாடு இருக்கக்கூடாது. எல்லா வகையான வேறுபாடுகளை, அதாவது ஏற்றத்தாழ்வுகளை, மேல் கீழ், பிறப்பால் மேல் கீழ், ஒருத்தன் இந்த இடத்துல பிறந்தான், இந்த ஜாதியில பிறந்தான், இன்னாருக்கு பிறந்தான், இந்த நாட்டுல பிறந்தான், இந்த மொழியில பிறந்தான் அப்படின்ற எந்த வேறுபாடு காரணமாகவும் யாருக்கும் பாகுபாடு காட்டக்கூடாதுன்றது தான் பெரியாரியம். இந்த சீமானுக்கு வந்து கொஞ்சம் கூட அறிவு கிடையாது. அவன் வந்து RSS AV விட்ட ஏவல் நாய். அது அவங்க இவ்வளோ நேரம் குலைக்கணும், இவ்வளோ சத்தமாக குலைக்கணும்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குலைக்கிறவன். மற்ற ஏதோ மூளையை கழட்டி வச்சிடறான். பணத்துக்காக மூளையை வித்த ஆளுக்கு போய் பகுத்தறிவுன்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. அவன் நாம இந்த பதிலெல்லாம் சொல்றது சீமானுக்காக இல்ல, சீமான் கரெக்டா பேசுறாருன்னு நினைக்கிற ஒரு சில நாம் தற்குறி தமிழர் தம்பிகள் இருக்கிறாங்கல்ல, அந்த தம்பிகளுக்கு புரியணும், உன்னுடைய அண்ணன் உன்னை ஏமாத்துறான், உன்னை வச்சு அவன் பல நூறு கோடி ரூபாய் சம்பாதிச்சு சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த பதிலெல்லாம் நாம இங்க சொல்றோமே தவிர சீமானுக்கு யாரும் பதில் சொல்லலை. ராமலிங்க வள்ளலாரும் ஐயா வைகுண்டரும் அயோத்திதாச பண்டிதரும் ரெட்டமலை சீனிவாசனும் செய்யாத சமூக நீதி தொண்டை இவர் பெரியார் செஞ்சிட்டாரா? அவங்க தான் உண்மையான சமூக நீதி தலைவர்கள் அப்படின்ற மாதிரி சீமான் சொல்லியிருக்கிறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமா, இப்போ ராமலிங்க வள்ளலார், அயோத்திதாச பண்டிதர், ரெட்டமலை சீனிவாசன், ஐயா வைகுண்டர் எல்லாம் பெரிய சமூக புரட்சிகள் பண்ணாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் வந்து பதிவாயிருக்குல்ல, இதையெல்லாம் எடுத்து டெய்லி பரப்பு. டெய்லி நீ பேசுற பேச்சு என்ன பேசுற? மேடையில யாருன்னா ஒரு அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தா நீ எனக்கு ஓட்டு போடு, இதை தவிர வேற என்ன பேசுற? அயோத்திதாச பண்டிதரும் ஐயா வைகுண்டரும் ராமலிங்க வள்ளலாரும் ரெட்டமலை சீனிவாசனும் இப்படியா பேசுனாங்க? உன்னுடைய கருத்தை எடுத்து வை, இதுதான் சரி. ஐயா வைகுண்டர் என்ன சொன்னாரு? அவர் எப்படி இப்போ வந்து கருவறையில போயிட்டு பூஜை பண்றதுக்கான உரிமையை எப்படி அவரு ஏற்படுத்தினாரு? ராமலிங்க வள்ளலார் எப்படி வந்து சுயமரியாதையோட வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு? இப்படின்னு இதையெல்லாம் டெய்லி நீ மேடையில் ஒரு மணி நேரம் பேசு. அதை விட்டுட்டு 2 லிட்டர் சாராயம் குடிச்சுக்கிட்டு உனக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற, ஒன்று ஈழத்துக்கு போயிடுற, அது நமக்கு சம்பந்தமே இல்லாத நாடு. அந்த பிரபாகரன்றவர் வந்து அந்த நாட்டு மக்களுக்காக போராடினாருன்னு சொல்றாங்க, நாமளும் நம்பணும். ஆனா அவரை பத்தியும் பல வேறு மாதிரியான செய்திகள் எல்லாம் வருது, அதுக்குள்ள நாம போக தேவையில்லை. ஆனா இந்த நாட்டில் இந்த மண்ணில் இருக்கிற மக்களுக்கு என்ன செய்யணும், இனிமேல் என்ன செய்ய போற? அந்த ஈழ கதையெல்லாம் முடிஞ்சிடுச்சு உனக்கு, அதை நம்பி யாரும் ஓட்டு போடல, திரும்ப திரும்ப திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறாங்க மக்கள். இப்ப நீ என்ன பண்ணணும்? திமுகவுக்கு மக்கள் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னா பெரியாரியத்தை விட மிகச்சிறந்த கருத்தான வள்ளலாருடைய கருத்துக்கள், வள்ளலார்களுடைய அருட்பா, இதை எடுத்து பேசணும். அயோத்திதாசர் பண்டிதரனுடைய கருத்துக்களை எடுத்து பேசணும். ஐயா வைகுண்டருடைய கருத்துக்களை எடுத்து ஊர் ஊரா பரப்பணும். இதையெல்லாம் செய்யாம நீ என்ன வேலை பண்றன்னு நான் கேட்கிறேன். என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற? திரும்ப திரும்ப திமுகவை திட்டுறது, கருணாநிதியை திட்டுறது, இப்போ ஐயா ஸ்டாலினை திட்டுறது, திரும்ப அடுத்தது வேற யார் வருவாங்களோ அவங்களெல்லாம் திட்டிகிட்டு இருக்கிறது தான் உன் வேலை. இதனால உனக்கு ஒரு ஓட்டு கூட வராது. நீ ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டை ஆளணும் அப்படின்னு என்ற கனவு ஒரு துளி கூட பலிக்காது. இப்ப நீ இப்படி மாறி பேச பேச உன்னுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. அதனால் உனக்கு ஒரு பயனும் இல்லை. உன்னை நம்பி இப்போ எக்கச்சக்கமான அமௌண்ட் வேற பிஜேபி கொடுத்துருக்குது. பரவாயில்ல, அவங்க கொள்ளாடிச்சு வச்சிருக்கிறத உனக்கு கொடுத்துருக்குறாங்க, ஏதோ ஒன்று அதை நீ வச்சு பொழைச்சிட்டு போ. ஆனால் இந்த நாம் தமிழர் தம்பிகள் உன்னை நம்பி வர்றவனெல்லாம் கடன் காரணம் ஆக்கிடுறல்ல, அதுதான் எங்களுக்கு கவலையாக இருக்குது. நீ ஒரு பக்கம் பணத்தை சேர்த்துட்டு இருக்கிற, ஆனால் உன்னுடைய தம்பிகள் வந்து அவனுங்க கஷ்டப்பட்டு அவனுங்களுடைய வீட்டு நகையோ அண்டா குண்டானையோ அடகு வச்சு கூட்டம் நடத்தி உனக்கு மேடை போட்டு கொடுத்தா ஃபுல்லாக குடிச்சுட்டு நீ எதையாவது உளறிட்டு போகிற. இதெல்லாம் நீ வந்து நிறுத்திட்டு, உனக்கு தகுதி இல்லை. இவங்க நீ சொல்கிற பாரு இந்த நால்வர், அந்த நால்வரை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. ஆனால் குறைஞ்சபட்சம் அந்த தகுதியை ஏற்படுத்திக்கிட்டு நீ இனிமேலாவது இந்த 4 பேருடைய கருத்துக்களை தெரு தெருவா பரப்பு. அப்போ மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, இது தந்தை பெரியாருடைய கருத்துக்களை விட மிகச்சிறந்த கருத்துக்கள், இனிமே நாம் இந்த கருத்துக்களை தான் ஏற்று ஒழுகணும், அதனால இதுதான் நமக்கு வாழ்வியல் நெறி அப்படின்னு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை ஏற்றுக்குவாங்க, பெரியாரியலை தூக்கி போட்டுருவாங்க. ஏன் நீ அந்த வேலையை செய்ய மாட்டாங்கிற, ஏன் உனக்கு அந்த அறிவே வரமாட்டேன்னு நம்ம சீமானை பார்த்து கேட்குறோம். நன்றி, வணக்கம்.